உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நான் பேசப்போவது சங்க காலத்தின் மிகவும் புகழ்பெற்ற சேர அரசர்களில் ஒருவரான நெடுஞ்சேரலாதன் அவர்களை பற்றி. அவர் தனது படைகளை வட இந்தியாவின் இமயமலை எல்லை வரை கொண்டு சென்றார். அதனாலே இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற புனைப்பெயருடன் அழைக்கப்பட்டார். அந்த காலத்தில் தமிழகம் மூவேந்தர்களால் ஆளப்பட்டாலும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வலிமையை காட்டியவர்கள் சேரர்கள்தான். நெடுஞ்சேரலாதன் அவ்வளவு பெரிய வீரன் மட்டுமல்ல, கலாச்சாரத்துக்கும் வாணிபத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்த அரசன். இவரை பற்றிய பெரும்பாலான தகவல்கள் புறநானூறு போன்ற சங்க இலக்கிய பாடல்களில் வருகிறது. கவிஞர்களுக்கு அளவில்லா பரிசுகள் கொடுத்து அவர்களை ஊக்குவித்தவர். ஆகாயம் போல பெரிய மண்டபங்களில் பெரிய புலவர்கள் கூடி கவிதை பாடும்படி ஏற்பாடு செய்தவர். நெடுஞ்சேரலாதன் காலத்தில் கடல் வாணிகம் மிகவும் வளர்ந்திருந்தது. மேற்கு கடற்கரையை சேர்ந்த துறைமுகமான முசிறி துறைமுகம் உலக வர்த்தக பாதையின் முக்கிய மையமாக இருந்தது. அவரின் ஆட்சி திறமை, போர்த்திறன், தூரநோக்கு, கவிஞர்களுக்கு அளித்த மரியாதை, இதனால் அவர் சேர நாட்டை மிகவும் வலுவாக கட்டியெழுப்பினார். அதனால்தான் அவர் பெயர் இன்று வரை தமிழர் வரலாற்றில் ஒரு பெருமைக்குரிய சின்னமாக இருந்து வருகிறது. சுருக்கமாக சொன்னால், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஒரு அரசர் பெயர் மட்டுமல்ல, தமிழகத்தின் வீரத்தையும் கலாச்சாரத்தையும் வாணிபத்தையும் உலகளவில் காட்டிய ஒரு புகழ்பெற்ற காலத்தின் அடையாளம். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் புகழை போற்றுவோம். தமிழர் வாழ்க, தமிழ்த்தாய் வாழ்க. நன்றி, வணக்கம்.